எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்னென்னா இந்த மெகாஃபோன்னு சொல்லக்கூடிய கோன் லைட்னு சொல்லியிருக்கிற ஒரு பிராண்ட்லேருந்து தான் வந்து இதனோட அன்பாக்சிங் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் யூடியூப் சேனலில் போட்டிருப்பாங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு ஆஃப்லைனில் வாங்கினது தான் இங்கே தாம்பரமில். அன்பாக்சிங் பார்த்துடுவோம். ஆல்ரெடி நான் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு யூசர் மேனுவல் வந்து கொடுக்குறாங்க எப்படி என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே வந்து டைம் இருக்கிறவங்க படித்து பார்த்துக்குங்க. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த பாக்ஸில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து எங்கேயுமே வந்து போடல. அவுட்புட் வந்து நானூறு வாட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. Audible range five hundred metre. But அவ்வளோலாம் இருக்குமான்றதை பார்த்துக்கலாம். இதில் டிஃபால்ட்டாக இந்த சவுண்ட் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போலீஸோட சைரனு ப்ளஸ் வந்து இந்த குதிரை கத்துற மாதிரி இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ இதில் ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மொபைலில் கனெக்ட் பண்ணியும் வந்து சாங் கேட்டுக்கலாம். பட் ஆனால் பேஸ்லாம் அந்தளவுக்கு இருக்கா இல்லையான்றதை பார்க்கலாம். பட் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து டாக், ரெக்கார்ட், சைரன் இது எல்லாமே வந்து ஈஸியாக அக்சபிள் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் அவங்களே வந்து சார்ஜர் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. நானும் நார்மல் சார்ஜர் தான் நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது ஒரு சி டைப் சார்ஜர் தான். சி டைப் கொடுத்ததுனால நம்ம ஈஸியாக வந்து மொபைல் பின்னோடே வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். இதில் ஈஸியாக அக்செப்டா அக்செப்டா ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா சார்ஜர். இதில் ஒரு இண்டிகேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஈஸியாகவே இருக்கும் நமக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளோட மெகாஃபோன். பாருங்கள், ரொம்பவே கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஆல்ரெடி நான் இதில் வந்து பேட்ரி வந்து போட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா ஹோல்டிங் டைப் தான். ஸோ பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா லித்தியம் அயன் பேட்ரி தான் வந்து வருது. ஸோ எத்தனை ஏஹெச்ன்னு விருப்பப்படுறவங்க பார்த்துங்க. Thousand two hundred M A H. So ரெண்டு பேட்ரி அப்போது வந்து two thousand four hundred M A H. நல்லா சார்ஜ் நிற்கும்னு நினைக்கிறேன். சரி, எப்படி இருக்குன்னு ஆன் பண்ணி பார்த்துடலாம். இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு அப்படியே சொல்லிடுறேன். இங்கே தான் வந்து நமக்கு இந்த சார்ஜர் பின் வந்து இருக்குது நமக்கு சி டைப்போடது. ஸோ அப்படியே இந்த பக்கம் திரும்பினோன்னா நமக்கு ஆடியபிள் வந்து மைக் இருக்குது, யூஎஸ்பி இருக்குது, அதாவது பென் ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். So on off button, record பண்ணிக்கிறதுனா நம்மளோட வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளே, ப்ளூடூத் கனெக்ஷனும் இந்த பட்டன் தான். இதில் அந்த மியூசிக்கு, சைரனு, இந்த டாக் வாய்ஸ் இதெல்லாமே இதில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணி தான் சாங் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் இந்த ரெண்டு பட்டனு. வால்யூம் அப் அண்ட் டவுனுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே பிடிச்சிங்கன்னா வால்யூம் அப் ஆகுது. ஸோ டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம் பாருங்கள். ஆன் பண்ணுறேன் இப்போது.
Turn on.
ஸோ டர்ன் ஆன் ஆகிடுச்சு. ஸோ நம்ம record Record கொடுத்தோம் Record கொடுத்தோன்னா பாருங்கள், நம்ம பேசிகிட்டு இருக்கிறது ஃபுல்லாகவே அங்கே ரெக்கார்ட் ஆகும்.
Play recording. Start recording.
ஸோ அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பட்டன் திரும்ப வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். முந்நூறு செகண்ட் வரைக்கும் இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலான்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ரெக்கார்ட் திரும்பவும் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ரெக்கார்ட் பண்ணது இதாகிடும். இப்போ ப்ளே கொடுத்தீங்கன்னா ப்ளே ஆகும்.
Play recording.
Record கொடுத்தோன்னா பாருங்கள், நம்ம பேசிகிட்டு இருக்கிறது ஃபுல்லாகவே அங்கே ரெக்கார்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பட்டன் திரும்ப வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். முந்நூறு செகண்ட் வரைக்கும் இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ரெக்கார்ட் கொடுத்தோன்னா பாருங்கள். ஸோ நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். மியூசிக் அழுத்துனீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து சவுண்ட் அப் அண்ட் டவுன் வந்து நீங்கள் வந்து மியூசிக் ஆகுறம்போது தான் வந்து கம்மி பண்ண முடியும், இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ கோஸ்ட்டு கத்துற மாதிரி எல்லாமே இருக்குது.
Play recording.
So overall வந்து நல்லாவே இருக்குது சவுண்டு யூஸ் பண்ணுறதுக்கு. பட் எனிவே ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணிவிட்டு இதனோட ஃபுல் ரிவ்யூ சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? Thank you friends. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாய்ஸ் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து உங்களுக்காக வேறு வேறு வீடியோஸ், அன்பாக்சிங் வீடியோஸ்லாம் போட வந்து ட்ரை பண்ணுறேன். Thank you friends. Bye bye.